Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பற்களில் இருக்கக்கூடிய கரைகளை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு எளிமையான முறையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. இந்த முறையை நீங்கள் வாரம் இருமுறை பயன்படுத்தினாலே போதுங்க. இதை எப்படி பண்ணலாம், இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்ப்போம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதால ஒவ்வொரு லேட்டஸ்டான ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்டேட்ஸை பார்க்கலாம். இதுக்கு ஆரஞ்சு பழ தோல்களை உலர்த்தி பொடி செய்து எடுத்துக்கோங்க. அப்படி உங்களால் பொடி செய்ய முடியலைன்னா நாட்டு மருந்து கடையில் ஆரஞ்சு பழ தோல்களோட பொடி கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ ஒரு பவுலை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆரஞ்சு பழ தோல்களோட பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நீங்கள் யூஸ் பண்ணத பேஸ்ட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இதை நம்ம நார்மலாக எப்படி ப்ரஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி ப்ரஷ் பண்ணிக்கிடலாங்க. இப்படி வீக்லி 2 டைம்ஸ் நீங்கள் பண்ணும் போது படிப்படியாக பற்களில் இருக்கக்கூடிய கரைகள் வந்து ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா பற்களில் கரைகள் வந்து நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களோட வாயில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவும் ஒன்றா சேர்ந்து பற்கள் மேலே படலங்களாக படியுங்க. அதுதான் பின்னாடி கரைகளாக மாறும். ஸோ அப்படி இருக்கக்கூடியதை படிப்படியாக ரிமூவ் பண்ணுறதாங்க ரொம்பவே நல்லது. சிலர் பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடாவை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ணுறதுனால ஈறுகளில் ஒன்று பிளட் வரும், இல்லைன்னா ஈறுகள் ஃபுல்லாக புண்ணாயிரும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நடக்கும். இதனால வாயிலிருந்து துர்நாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் இந்த ரெமடியை யூஸ் பண்ணுறதுனால பற்களில் இருக்கக்கூடிய கரைகள் மட்டும் இல்லைங்க, வாய் துர்நாற்றமும் நீங்க ஆரம்பிக்கும். இதை கூடவே பற்களில் கரைகள் ஏற்படுவதை தவிர்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நாம் எந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டு முடித்த உடனேயும் வாயை வந்து கொப்பளிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணுங்க. அதே நேரத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டீ, காஃபி இந்த ரெண்டையும் குடித்த உடனேயே நீங்கள் வாயை வந்து தண்ணியை வச்சு கொப்பளிக்கக்கூடிய பழக்கம் ரொம்பவே நல்லது. அதனால பற்களில் கரை ஏற்படுவதை தவிர்க்கலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை போடக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா வெற்றிலை போட்டு முடித்த உடனேயே உங்கள் பற்களை வந்து ப்ரஷ் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். அதனாலையும் அதிகப்படியான கரைகள் வந்து பற்களில் படிய ஆரம்பிக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye friends.